கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியும். ராசியிலே சுக்கிரன் இருந்து உயிரெடுத்தார், அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. ரெண்டு குடையவன் ராசியில் இருந்து நீச்சம் பெற்ற போது என்னாச்சு அப்படின்னா, இந்த ராசிநாதன் வந்து அந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிர பகவான் வந்து நீச்சம் என்பதால் உங்களுக்கு ஒரு பணமே இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. ஒரு மனிதன் எல்லா கையை விட்டு அப்படியே அப்படி இது சொல்ல ஸ்தம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அந்த ஸ்தம்பிச்சு போகிற நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை விட்டு இந்த பணம்ங்கிற லக்ஷ்மி போகும்போது தான். இந்த லக்ஷ்மி அவனை விட்டு போகும்போது அவன் ஸ்தம்பிச்சு போயிடுறான். இப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்றுட்டார். காசு பணம் துட்டு மணி மணி. இந்த 10ஆம் இடத்திலே குரு வரும்பொழுது பதவி பறிபோகிறது. அந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்து அந்த பதவி பறிபோகிற விஷயத்திலிருந்து காப்பாற்றுறார். அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவானால் 4 7 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது? குரு பகவானுடைய உச்சம் பெற்ற பார்வை. சார், இந்த சகோதரர்களுடைய அருமையை நாம் மறந்து விட்டோம். உண்மையில திருச்சி சைட்லாம் போனீங்கன்னா அப்பாவுக்கு அடுத்த அண்ணா தான், அண்ணா தான் அடுத்த அப்பா. அந்த ஸ்தானத்தில் அண்ணன் பேச்சு ஒன்றுமே தான். அண்ணனுக்கு முன்னாடிலாம் வரமா அண்ணன்னா பெரிய விஷயம். மெட்ராஸில் அண்ணனே யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. மெட்ராஸில் யார் ஆய் ப்ரோ அப்படிங்கிறாங்க. என்னப்பா அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் பேச மாட்டேங்க, எல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ 3ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்பொழுது குரு பார்வை பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகும். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ரெண்டே கான்செப்ட் தான். நம்ம ஒய்ஃபோட அம்மா அப்பா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க யாரு யாரு உங்களுக்கு அப்பா அம்மா. ஆனால் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க யாரு யாரு யாரோ அவங்கள பற்றி தெரியாது, அவ்வளோதான். No data. ஒய்ஃபோட அம்மா மட்டும்தான் உங்களுக்கு அம்மா மாதிரி, சொல்லப்போனால் தெய்வம் மாதிரி. ஆனால் உங்கள் அப்பா அம்மா நீங்கள் பார்த்து வணங்கினா உண்டு, அவ்வளோதான். இது இங்கேன்னு இல்லை, நீங்கள் இங்கிலாந்து நாட்டுடைய உயர்ந்த மன்னர் பரம்பரையில் போய் அவங்க இருக்கிற பெண்களை கூப்பிட்டாலும் அவங்களும் இப்படி தான் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் மாற்ற முடியாது, இவங்க இப்படியே தான் இருப்பாங்க. இனி இந்த ஒரு மாதமாவது நீங்கள் இல்வாழ்க்கையில, அப்போ அடுத்த மாதம் என்ன சார் ஆகும் தெரியல. இந்த ஒரு மாதம் உங்கள் ஒய்ஃப்லேருந்து உங்களுக்கு விடுதலை. இந்த ஒரு மாதம் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே 2 கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தெரியும் குருஜி, தெரியும். நீங்கள் கன்னிராசிக்காரர்கள்னா சிரிப்பீங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியுங்க. பாருங்க, கன்னிராசிக்காரர்கள் மேலே எனக்கு தனிப்பட்ட எந்த கருத்தும் கிடையாது. கன்னிராசிக்காரர்கள் நீங்கள் kanni rasi தான் அப்படிங்கிறது கடவுளுக்கும் உங்களுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். வகையில் யாரோ உங்களுக்கு இந்த பேர் வச்சிட்டாங்க, ரொம்ப ஜாலியான ஆளுங்கிற மீனிங்கில் இப்படி பேர் வச்சிட்டாங்க. ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன வரப்போகிறது? ராசியிலே சுக்கிரன் இருந்து உயிரெடுத்தார். ராசியிலே சுக்கிரன் இருந்து உயிரெடுத்தார். அதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. ரெண்டு குடையவன் ராசியில் இருந்து நீச்சம் பெற்ற போது என்னாச்சு அப்படின்னா, இந்த ராசிநாதன் வந்து அந்த ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிர பகவான் வந்து நீச்சம் என்பதால் உங்களுக்கு ஒரு பணமே இல்லாத ஒரு நிலை என்பது ஏற்பட்டது. உலகத்திலே ஒரு மனிதன் எப்போ ஸ்ட்ரக் ஆகிறான் சொல்லுங்கள்? ஒரு மனிதன் எப்போ ஸ்ட்ரக் ஆகிறான்? ஒரு மனிதன் எல்லா கையை விட்டு அப்படி அப்படி இது சொல்ல ஸ்தம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி அந்த ஸ்தம்பிச்சு போகிற நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனை விட்டு இந்த பணம்ங்கிற லக்ஷ்மி போகும்போது தான். இந்த லக்ஷ்மி அவனை விட்டு போகும்போது அவன் ஸ்தம்பிச்சு போயிடுறான். அந்த லக்ஷ்மி ஏன் போகிறா? சுக்கிர பகவான் தான் அவனோட லக்ஷ்மி. அந்த சுக்கிர பகவான் போயிருந்தா, தன்னால் நீச்சமாக இருந்தா, இப்போ சுக்கிரன் ஆட்சி பெற்றுட்டார். காசு பணம் துட்டு மணி மணி ரெண்டு கூடையவர் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெறும்போது என்ன ஆகும்? சுக்கிர பகவான் ஆட்சி. சும்மாவே சுக்கிரன் செய்வார், இதில் வேற ஆட்சி பெற்ற சுக்கிரன் வேற. அப்புறம் 2 9 கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். அடுத்ததாக இந்த ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆட்சி பெறுவதைப் போலவே கன்னிராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். இந்த சனியை உச்சம் பெற்ற குரு என்பது பார்க்கிறார். கன்னிராசிக்காரங்க எல்லாரையும் கேட்டு பாருங்க, வேலை ஊசலாடிக்கிட்டே இருந்திருக்கும். அதாவது சொல்லுவாங்கல்ல, எப்போ வேலை போகணுன்னே எனக்கு தெரில சார், என்னமோ ஒரு கரண்ட்டு கம்பியில் தொங்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருக்குது சார். இவனுங்களோட வாழ்கிறது, யாராவது ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க அப்படின்னா நம்மளை பற்றி தான் பேசுகிறானுங்களோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது சார். பொதுவாக வந்து கூடி கூடி பேசிக்கிறப்போ கவலைப்படுவாங்கல்ல, ஆஹா விஷத்தை விற்க ஆரம்பிச்சிட்டானுங்கடா, நல்ல காலத்திலே விஷம் வைப்பானுங்களே அப்படிங்கிற மாதிரி. ரெண்டு பேர் நம்ம பாஸும் யாராவது வேறு யாராவது வந்தால் கூட, ஓஹோ புது ஆளை ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது, நமக்கு பதிலாக தான் எடுத்துருப்பானுங்களோ. இன்டர்வியூ வந்தவனை போய் கேட்குறது, ஆமாம் நீங்கள் யார் வேலைக்காக வந்திருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். ஓ அப்போ நான் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ யார் வந்தாலும் யார் பார்த்தாலும் பயம். அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும்னு பேர். இந்த 10ஆம் இடத்திலே குரு வரும் பொழுது பதவி பறிபோகிறது. அந்த குரு பகவான் 11ஆம் இடத்திற்கு வந்து அந்த பதவி பறிபோகிற விஷயத்திலிருந்து காப்பாற்றுறார். அதே மாதிரி 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவானால் 4 7 கூடியவர் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகுது? குரு பகவானுடைய உச்சம் பெற்ற பார்வை, அவர் மூன்றாம் பார்வையா ஐந்தாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். மூன்றாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் என்பது ஏற்படுகிறது.
குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. மூன்றாம் இடத்திலே செவ்வாய் இருக்கும் பொழுது என்ன, குருமங்கள யோகத்தால் என்ன ஏற்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகோதரர்களிடையே நல்ல ஒரு ரேப்போ ஏற்படுகிறது. நான் எங்கள் அண்ணனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ பிரியமாக பழகணும் சார். என் பொண்டாட்டியும் சரியில்லை, அவர் பொண்டாட்டியும் சரியில்லை, ரெண்டு பேரும் எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னே தெரில சார். இவங்க பிரிவுனால அந்த முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அந்த மாதிரி அண்ணன் தம்பி எங்களை பிரித்து வச்சுட்டாங்க சார். அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி ரெண்டு பேரும் ஒய்ஃபும் சேர்ந்து ஊருக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி எங்கன்னா போ, ஒரு மாதத்தை கழிச்சு வா, நானும் எங்கள் அண்ணனும் ஒரு மாதத்தை நிம்மதியாக இருக்கும். அந்த மாதிரி சார். அந்த சகோதரர்களுடைய அருமையை நாம் மறந்து விட்டோம். உண்மையில திருச்சி சைட்லாம் போனீங்கன்னா அப்பாவுக்கு அடுத்த அண்ணா தான், அண்ணா தான் அடுத்த அப்பா. அந்த ஸ்தானத்தில் அண்ணன் பேச்சு ஒன்வே தான், அண்ணனுக்கு முன்னாடிலாம் வரமா. அண்ணன்னா பெரிய விஷயம். மெட்ராஸில் அண்ணனே யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. மெட்ராஸில் யார் ஆய் ப்ரோ அப்படிங்கிறாங்க. என்னப்பா அண்ணன் தம்பிங்கிறதெல்லாம் பேச மாட்டேங்க, எல்லாம் பேச மாட்டாங்க. இப்போ மூன்றாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது குரு பார்வை பார்க்கும்போது உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாம் சரியாகும். ஐந்தாம் இடத்தை குரு பகவான் குழந்தை வரப்போகுது. அதே மாதிரி குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். மனைவி கூட சண்டை, தான் நான் சொன்னேன். என்றுமே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, ரெண்டே கான்செப்ட் தான். நம்ம ஒய்ஃபோட அம்மா அப்பா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க யாரு யாரு உங்களுக்கு அப்பா அம்மா. ஆனால் உங்கள் அப்பா அம்மா இருக்காங்க பாருங்க, அவங்க யாரு யாரு யாரோ அவங்கள பற்றி தெரியாது, அவ்வளோதான். No data. ஒய்ஃபோட அம்மா மட்டும்தான் உங்களுக்கு அம்மா மாதிரி, சொல்லப்போனால் தெய்வம் மாதிரி. ஆனால் உங்கள் அப்பா அம்மா நீங்கள் பார்த்து வணங்கினா உண்டு, அவ்வளோதான். இது இங்கேன்னு இல்லை, நீங்கள் இங்கிலாந்து நாட்டுடைய உயர்ந்த மன்னர் பரம்பரையில் போய் அவங்க இருக்கிற பெண்களை கூப்பிட்டாலும் அவங்களும் இப்படி தான் சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் மாற்ற முடியாது, இவங்க இப்படியே தான் இருப்பாங்க. அப்போ ஏழாம் இடத்திலே குரு பகவான் சனியை குரு பார்க்கும் பொழுது நம்ம ஒய்ஃபுக்கும் ஒரு அப்படி அப்படி இல்லைப்பா, உனக்கு அப்பா அம்மான்னா எனக்கும் அப்படி தானேப்பா, அப்படியா சொல்கிற, நம்ப முடியலையே, நம்மளே யோசிச்சுப்போம், ஓஹோ இது எதுக்காக இப்படி சொல்கிறா தெரியலையே, திடீர்னு நல்லா லைட்டாலே. அந்த மாதிரி ஏழாம் இடத்துல குரு பகவான் வந்து சனியை பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி. நம்ம ஒய்ஃபு எதுக்காக சண்டை போட்டாங்களோ அந்த சண்டையை கைவிட்டுருவாங்க சார். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், அவங்க சண்டையிலே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு சந்தேகமே வராது. அவங்க சண்டையை கைவிட்டாதான் நீங்கள் எடுத்து கூகுள் மேப்லாம் செக் பண்ணுவீங்க, நம்ம டேட்டாலாம் கரெக்டாக இருக்கா, இல்லை ஏதாவது நம்மளை மானிட்டர் பண்ணுறாங்களா, லிங்க் டிவைஸ் ஏதாவது பண்ணி வச்சிருக்காங்களா தெரியலையே. என்ன பிரச்சனைனா ஒய்ஃப் அமைதியாக இருக்கிறத உங்களால் தாங்கிக்க முடியாது, அதான் பிரச்சனை, பயமாக இருக்கும். ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் வரப்போகிறது. ஆக நான் விளையாட்டுக்கு சொன்னேன், இனி இந்த ஒரு மாதமாவது நீங்கள் இல்வாழ்க்கை, அப்போ அடுத்த மாதம் என்ன சார் ஆகும் தெரியல. இந்த ஒரு மாதம் உங்கள் ஒய்ஃப்லேருந்து உங்களுக்கு விடுதலை, இந்த ஒரு மாதம் நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க, அண்ணா தம்பியோட உங்கள் குடும்பத்தோட உங்கள் அப்பா அம்மாவோட ஹாப்பியாக சிரித்து மகிழ்ந்து. இதை கூட உங்கள் ஒய்ஃப் காதில் கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதை நீங்கள் மட்டும் கேட்கணும்னு வேண்டிக்கோங்க. ஸோ அப்போ கன்னிராசிக்காரர்கள் மகிழ்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சிறப்பு. ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் 1. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம், சூப்பரு. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா, காலப்புருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ர சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்ப கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துடுது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா 2 கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இந்த பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவகிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவகிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல 2 மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும். அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.